நாட்டில் வந்துக்கிட்டு இன ரீதியான பிரச்சனை இருக்கிறதால தான் இன்று வரைக்கும் பொருளாதாரத்தை முன்னேற்ற முடியாமல் இருக்குது. நீங்கள் நாட்டில் இருக்கிற இன ரீதியான பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி எப்படி சொன்னாக்க பாட்டு பொருளாதாரம் தானாக வளரும்.
முஸ்லிம் சமூகத்துடைய பிரச்சனைகள் சம்பந்தமாக எடுத்துக்காட்டினீர்கள். இவை எல்லாம் நீங்கள் சொன்ன எல்லா பிரச்சனைகளும் பெரும்பான்மை சமூகத்துடன் அல்லது அடுத்த சிறுபான்மை சமூகத்துடன் தீர்க்கப்பட வேண்டிய வழக்குகள். ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க சொல்லியிருக்கின்றார், என்னுடைய ஆட்சியில் சகல இனங்களும் சமமாக மதிக்கப்படும் என்கின்ற நிலையிலே இதுக்கு தீர்வு கட்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்க முடியாதா?
என்னை பொறுத்தவரையிலும் அவர் வேண்டுமென்று மக்களை மயக்குவதற்காக சொல்லுகின்ற ஒரு பொய் வார்த்தை, மாயாஜால வார்த்தையாக தான் நான் பார்க்குறேன் என்று சொன்னாக்கா, ஒரு தீர்வு ஒன்று இருக்குமாக இருந்தாக்கா அந்த தீர்வுக்கு வழி ஒன்று இருக்கும் தானே, அந்த வழியை சொல்லலாம் தானே. சரி, உங்களுக்கு தற்போதைய சூழலில் ஏதோ ஒரு காரணத்துக்காக நீங்கள் வெளிப்படையாக சொல்லாவிட்டாலும் உங்களோடு யார் யாரெல்லாம் கூட்டு சேர்ந்து உங்களோட இயங்க வருகின்றார்களோ அவர்களோடு நாங்கள் ஏதாவது இவ்வாறு இவ்வாறு செய்யலாம், இதை நாங்கள் இப்போது வெளியிலே சொல்ல முடியாது, ஆகவே நாங்கள் தேர்தலை முடித்து விட்டு நாங்கள் பேசுவோம் என்று அந்த உங்களோட கூட்டு சேர்கின்ற ஆட்களுக்கு நீங்கள் ஒரு நம்பிக்கையை வழங்க முடியும், நம்பிக்கை வழங்க முடியும் தானே. அப்படி இப்படி எங்கள்கிட்ட ஐடியா இருக்குது, நாங்கள் இப்படி சேர்த்து காத்து கொண்டிருக்கோம், ஆகவே நீங்கள் அது வரைக்கும் பொறுமையாக இருக்குது, வெளிப்படையாக இப்போ சொல்லிக்கொள்ள முடியாது நாங்கள் என்று சொல்லாமல் நாங்கள் அதை நம்பக்கூடியதாக நாங்கள் உங்களுக்கு பக்கத்தில் நின்றுருக்கோம். நாங்கள் நீங்கள் அப்படின்னு சொல்லலையே, நீங்கள் ஒத்துக்கா விடுறீங்க. நீங்கள் அவன் உங்களுக்கு முடியாது நீங்களே மறைமுகமாக சொல்ற மாதிரி எங்களுக்கு இருக்குது. அதான் சொல்றோம். ஆகவே பாதிக்கப்பட்ட தரப்புகளுக்கு தீர்வை வழங்கக்கூடிய எந்த விதமான ஒரு முடிவும் ஜேவிபி கிட்ட இருக்கிறதாக தற்போது நம்பும் அளவிற்கு அவர்களுடைய நடத்தையோ நடவடிக்கையோ அமையவில்லை என்பதுதான் எங்களுடைய அவதானம். அந்த அடிப்படையில் நாங்கள் ஜேவிபி தகவல்களை வழங்காத விடத்து முஸ்லிம்கள், குறிப்பாக பெரும்பான்மை மக்கள் சிந்திக்க வேண்டும். இரண்டு முறை ஜேவிபிக்கு வாக்களிப்பதா இல்லையா என்பதை தெளிவை வழங்கிவிட்டு அதன் பின்னர் நீங்கள் முடிவெடுங்கள், தெளிவை பெற்றுக்கொண்டு முடிவெடுங்கள் என்பதுதான் எங்களுடைய செய்தி.
பொதுவாக முஸ்லிம் சமூகம் தூர நோக்குடன் சிந்திப்பதை விட அவ்வப்போது இருக்கின்ற பிரச்சனையை எப்படியாவது தீர்த்துக் கொள்வது என்ற ரீதியில் தான் தேர்தல் காலங்களில் நடந்து கொள்கின்றார்கள். தற்பொழுது அவர்கள் அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி ஆவதனூடாக எதிர்பார்க்கின்ற விடயம் நீங்கள் சொன்னது போல முஸ்லிம் விவாகரத்து சட்ட விவகாரங்கள், ஜனாசா எரிப்பு விவகாரங்கள், இவையெல்லாம் மதம் சம்பந்தப்பட்ட விடயங்களாகத்தான் இருக்கின்றன. ஆனால் ஜேவிபி என்பது அல்லது அனுரகுமார திசாநாயக்க தலைவர் என்பவர் மதங்களுக்கு அப்பாற்பட்டு தான் சிந்திக்கின்றார்கள். மதங்களை அவர்கள் எதிலுமே கலந்து கொள்வதில்லை. இவர்களுடன் நாங்கள் மத ரீதியான பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை எதிர்பார்க்க முடியுமா? அல்லது அவர் கேட்பது நாங்கள் கேட்பது சரியா?
என்னை பொறுத்தவரையிலும் இந்த விவகாரத்திலே நாங்கள் ஜேவிபியினுடைய நாங்கள் அறிந்த நிலைப்பாட்டை நாங்கள் எடுத்துக்கொள்வோமாக இருந்தால், ஜேவிபி பொதுவாக மதங்களை தலையில் தூக்கி வைக்கும் ஒரு கட்சியாக அமைப்பாக நாங்கள் பார்க்கவில்லை. ஈவன் அவர்களுடைய சொந்த மதத்தை அவர்கள் பெரிதுபடுத்தாமல் எல்லோரையும் சமமாக மதிக்க வேண்டும் என்கின்ற ஒரு நிலைப்பாடு அவர்களிடம் இருக்கலாம். நான் அதை இல்லை என்று மறுப்பதற்கும் இல்லை என்றால் அந்த அதனுடைய போதுமான தெளிவு என்னிடம் இல்லை. ஆனாலும் முஸ்லிம்கள் என்று சொல்லப்படக்கூடியவர்களுடைய தெளிவான செய்தி என்னவென்று சொன்னால், நாங்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்து அனுபவித்து சாதிக்க வந்தவர்கள் அல்ல, மறுமைக்காக, அதாவது இந்த உலகத்தை விட்டு போட்டு எங்களுக்கு இன்னொரு நிரந்தரமான உலகம் இருக்கின்ற நம்பி வாழ வந்த சமூகம்.
இந்த உலகத்தில் நாங்கள் மறுமைக்காக நாங்கள் எங்களை தயார்படுத்த வந்த உலகம். எனவே எங்களுக்கென்று சொல்லி ஒரு தீர்க்கமான ஒரு மார்க்க முடிவு, நம்பிக்கை, அந்த நம்பிக்கையை விட்டு உண்மையான முஸ்லீம் ஒருபோதும் மாற மாட்டான் என்கின்ற ஒரு செய்தி இருக்கின்றது. எனவே நாங்கள் எங்களுடைய மார்க்க விடயங்களை இப்படித்தான் பின்பற்ற வேண்டும், அப்படி இல்லாவிட்டால் எங்களால் வாழவே முடியாது என்கின்ற ஒரு மனோநிலைக்குள் செல்லக்கூடிய ஆபத்து இருக்கின்றது. அதாவது நாங்கள் இதை தீவிரவாதமாக பார்க்கக்கூடாது. நாங்கள் தொழுவது, எங்களுக்கு தொழுவது பள்ளி போகணும், நாங்கள் எங்களுடைய வேலையை அன்றாட 5 கடமையெல்லாம் செய்கிறது, அதே மாதிரி நாங்கள் உடுக்கிற உடுப்பு, அதே மாதிரி நாங்கள் எங்களோட குர்ஆன்களை மற்ற விஷயங்களை ஓடுறதுக்கு நாங்கள் ஏற்றுமதி இறக்குமதி செய்ய வேண்டிய தேவை எங்களுக்கு ஏனைய எங்களுக்கு இருக்கிற ஃப்ரீடம். அதே போன்று நாங்கள் எங்களுடைய சமய கலாச்சாரம் சம்பந்தப்பட்ட தாடி மற்ற விஷயங்களை வைக்கிறதுக்கு எங்களோட உரிமைகளை பின்பற்ற விஷயம், இதனால் யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லையே. இப்போ நான் தாடி வைக்கிறதால வந்துக்கிட்டு ஏனைய மதத்தவருக்கு என்ன பிரச்சனை? ஏன்னா தடுக்கணும்? ஒரு முஸ்லிம் பெண் ஃபர்த ஆடை அணிவதால் ஏனைய மதத்தவருக்கு என்ன பிரச்சனை? உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கிறது? உதாரணத்துக்கு பாதுகாப்பு சம்பந்தமான காரணம் இருக்குன்னு நீங்கள் கருதினால் அந்த விடயத்தில் என்ன செய்யலாம்? பெண் பாதுகாப்பாளரை, இப்போ பாதுகாவலரை அந்த பெண்ணை பரிசோதித்து இவர் உண்மையிலேயே உள்ளுக்கே வச்சுக்கிறார் பார்க்கலாம் தான். நீங்கள் அவன் சட்டத்தில் வெளியே நீங்கள் வெளியே போட்டு தேவையில்லாமலுக்கு தண்டனையாக வழங்கப்படுகின்ற ஒரு விடயத்தில் வந்துக்கிட்டு யார் இந்த மாதிரியான முரண்பாடான விஷயங்கள் செய்கிறாங்களோ அவங்க தண்டிக்கப்பட வேணும் என்று சட்டத்தை எழுதி விடுங்கள். நீங்கள் விஷயம் முடியுது. ஆனால் இவ்வாறான தெளிவான விடயங்களை செய்ய முடியாமல் செய்வதற்கு எங்களுடைய முஸ்லீம் அரசியல்வாதிகளோடு இதுவரை தூண்டவில்லை அவர்களை. ஏன்று புரியவும் இல்லை எனக்கு. இவ்வாறான விடயங்கள்ல நாங்கள் தெளிவான செய்தியாக சொல்றோம், முஸ்லீம்கள் இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற ஒரு வழிமுறை இருக்கின்றது. எங்களுக்கு வணக்கம் இல்லாமல் வாழ இயலாது, வணக்கம் இல்லாமல் வாழ்க்கை எங்களுக்கு இல்லை. அப்படியான ஒரு சமூகத்தை நீங்கள் உங்களுடைய இன ரீதியான கண்ணோட்டத்தில் பார்த்து, அல்லது நாங்கள் எந்த இனத்துக்கு சார்பு இல்லை என்று பார்த்து அவங்களோட இன ரீதியான அல்லது மத ரீதியான அவங்களுடைய வழிபாடுகளை பின்பற்றுவதற்கு தடங்கலாக இருக்கக்கூடிய விடயத்தை நீங்கள் செய்வீர்களே ஆனால் அது எங்களுக்கு பிரச்சனை மாறும். அது உதாரணமாக நீங்கள் இந்த சுண்ணத்து பண்ற விஷயம், சுண்ணத்து பண்ண ஒரு ஆண் பெண்ணுக்கு சுண்ணத்து பண்ற இதை பற்றி அவள் கட்டாயம் இல்லை. ஆனால் அவனுக்கு அது ஒரு முக்கியமான விஷயமா நாங்கள் அறியல. ஆனால் ஆணுக்கு சுண்ணத்து பண்ணுறது எங்களுக்கு முக்கியமான விஷயம். அதே மாதிரி இப்போ நீங்கள் சொல்றீங்க சேம் செக்ஸ் மேரேஜை நீங்கள் அனுமதிக்கிறீங்க சொல்றீங்க நீங்கள். அது சமயம் வர்றாங்க, ஒருத்தர் வர்றாங்க அப்படி சொல்ல ஒரு ஆள் சொல்கிறோமாங்க. டாக்டர் ஹிருணி அமரசூரியன் சொல்லப்படுற ஒரு கட்சியில் இருக்கிற முக்கியஸ்தர்கள் வந்துட்டு அவர் கொடுத்த, அதாவது நாங்கள் சேம் செக்ஸ் மேரேஜ் சட்டத்தை நாங்கள் கை வைத்து கொண்டு போட்டு இப்போ கூகுளில் கிடக்கு. அப்போ அப்படியான தகவல்கள் மக்களுக்கு அச்சத்தை ஏற்படுது. எப்படி சொல்லுங்க பார்ப்போம். எங்கள் சமயத்தை பொறுத்தவரையிலும் நாங்கள் அதை வெறுக்கிறோம், சேம் செக்ஸ் மேரேஜ் வெறுக்கிறோம், திருமணம் முடிக்காமல் இருக்கு பாலியல் கலாச்சாரத்தை வெறுக்கிறோம். அதெல்லாம் பாரிய கலாச்சார சீரழிவுகளை கொண்டு வரும். அது மட்டுமல்ல, அவ்வாறான ஒரு சூழ்நிலையில பாரிய நோய்கள் எல்லாம் வருகிறது. செக்ஷுவலி ரிலேட்டட் டிசீஸ் எல்லாம் வருகுது. அப்போ அந்த மாதிரியான நோய்கள் மட்டுமல்ல, பல கேன்சர் கூட வருகுது. இப்படியான விஷயங்கள் தொடர்ச்சியாக நடக்கும்போது காலப்போக்கில் என்ன நடக்கும்டாக்கா நோய்கள் அதிகரித்து நோய்களுக்குரிய செலவீனங்களும் அதிகரிக்கும். ஆகவே இந்த நாட்டை பொறுத்தவரையிலையும் அத்தகைய ஒரு நிலைப்பாடு, அதாவது சேம் செக்ஸ் மேரேஜ் அல்லது திருமணம் முடிக்காமல் இருக்கு, ஃப்ரீ செக்ஷுவல் கண்டக்ட்ங்கிற சட்டமாக்குற எல்லாம் வந்துக்கிட்டு இலங்கையில பாரிய பொருளாதார சிக்கலை கூட தள்ளிவிடக்கூடிய ஆபத்துகள் இருக்குது. ஏன்னா இதனால நாங்கள் என்ன சொல்றோம்னாக்கா, இதெல்லாம் வந்துக்கிட்டு எங்களோட சமய கலாச்சாரத்துக்கு எங்களோட பிரதேசத்தில் முஸ்லீம்கள் வாழ்ற பிரதேசத்தில் நீங்கள் ஒரு சேம் செக்ஸ் கலாச்சாரத்தை செய்யக்கூடிய ஒரு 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 கட்டமைப்பு உருவாக்கினாக்கா எங்களுக்கு பாரிய பிரச்சனை வரும். நாட்டில் இன்னும் ஒரே சட்டம் ஒன்று உருவாக்கிறீங்கன்னு சொன்னாங்க. ஆனால் அந்த மாதிரியான விஷயங்கள்ல நாங்கள் எதிர்க்க வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்குது. ஏன்னா எங்களோட மதத்தில் சொல்லப்படுற விடயம் அப்படி. நாங்கள் இந்த மாதிரியான விடயங்கள் தான் உடன்பாடு இல்லை, சேம் செக்ஸ் மேரேஜ் உடன்பாடு இல்லை. அது நீங்கள் அதை எங்கள் சமூகத்துக்குள்ள கொண்டு புகுத்தக்கூடிய ஒரு நிலைமைக்கு வரக்கூடாது என்று. அடுத்து இன்னொரு விஷயத்தை சொல்ல போனாக்கா, தெளிவாக நாங்கள் சொல்கிறோம்னாக்கா, இந்த தெளிவான செய்தியை மக்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக்கிறாங்க. அதே மாதிரி இந்த விடயம் ஆல இம்ரான் சூறாவிலே வந்திருக்கிறா சொல்லப்படுது. நன்மையை ஏவி தீமை தடுங்க, இதான் முஸ்லீம்கள் சொல்லப்பட்ட வாழ்க்கைன்ற அடிப்படை. இப்போ நன்மையை ஏவுறது ஒரு அடிப்படை, தீமையை தடுக்கிறது ஒரு அடிப்படை. இப்போ சேம் செக்ஸ் மேரேஜ்ங்கிறது எங்களோட மதத்தில் ஆகாது, தீமையானது. திருமணம் முடிக்காமல் பாலியல் தொடர்பு வச்சுக்கிறது தீங்கியானது, ஆபத்தானது, ஆகாத விஷயம். இப்போ தீமையான விஷயம் இது. இதை தடுக்கிறது இஸ்லாத்தில் ஒவ்வொரு முஸ்லீமுடைய கடமை. இப்போ இதை செய்ய போகிறோம்னு சொல்லி ஜேவிபி சொன்னால், அதாவது ஜேவிபி தீமையான விஷயத்தை செய்ய போகின்றது என்று எடுத்தால் அதை தடுக்க வேண்டியது ஒவ்வொரு முஸ்லீமுடையதும் கடமை. சிந்திக்கலாம்ல, தடுக்க வேண்டியது ஒவ்வொரு முஸ்லீமினதும் கடமை. ரசூலுல்லாஹ் சொன்னதை நாங்கள் செய்ய மாட்டோம் யாரும் சொல்ல இயலாது. ஆகவே அந்த தீமையான விடயத்தை ஜேவிபி செய்ய போகுதுண்டாக்கா அவர்களுக்கு வாக்களித்து செய்யுங்கள் என்று வாக்களிப்பது முஸ்லிம்கள் செய்கின்ற மகா தவறாக கூட மாற முடியும். இந்த அடிப்படையில் நாங்கள் என்ன தெளிவாக சொல்லுவோம் சொன்னாக்கா, இப்படியான பிழையான விடயங்களை செய்வீங்களா செய்ய மாட்டீங்களா இல்லையா ஓமாங்கிற விஷயத்தை நீங்கள் தெளிவாக சொல்லுங்க. உங்களோட சொல்லுங்க, எழுத்து மூலமாக சொல்லுங்க, உங்களோட மேனிஃபெஸ்டோவில் சொல்லுங்க, சொல்லிவிட்டு ஓட்ட சொல்லுங்க. மக்கள் தெரிந்து கொண்டு உங்கள் வாக்கு தரட்டும். உங்கள் வாக்கு போட வேணாம் என்று நாங்கள் ஒரு இடத்தில் சொல்லவில்லை. உங்கள் விடயங்களில் நீங்கள் மறைக்கின்ற பல ஆபத்தான விடயங்கள் இருப்பதாக நாங்கள் சந்தேகிக்கின்றோம். அந்த சந்தேகத்துக்கான தெளிவை வழங்குங்கள் என்பதுதான் எங்களுடைய பணிவான கோரிக்கை.
இப்பொழுது அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் கனடா சென்றிருந்த பொழுது முஸ்லிம் சமூகத்தை அவர் சந்தித்த பொழுது சொல்லியிருந்தார், நான் முஸ்லிம் சமூகத்துடைய பிரச்சனையை தீர்ப்பதற்காக மட்டும் ஜனாதிபதியாக வரவில்லை என்று. சில நேரங்களில் அவர் இப்படி சொன்னால், முஸ்லிம் சமூகத்துடைய பிரச்சனை இருக்கிறது, அதை விட நாட்டுடைய பிரச்சனை அதை விட பாரிய பிரச்சனையாக இருக்கிறது, அதனை தீர்த்து கொண்டு நாங்கள் முஸ்லிம் சமூகத்துடைய பிரச்சனையிலும் கவனம் செலுத்துவோம் என்ற கருத்தை சொல்ல வந்தால் நாங்கள் என்ன மாதிரி நிலைப்பாட்டு இருக்கிறோம்?
நிச்சயமாக அந்த கருத்தை கேட்பவர்களுக்கு சரியாக புரியாத விடத்தை அது சரியான ஒரு கருத்தாக தென்படலாம். என்னை பொறுத்தவரையில் அதை நான் ஒரு லிமிட்டட் அளவில் தான் அதை அதில் சரி காண முடியும். முற்றுமுழுதாக அது சரி காண முடியாது. ஏன்னு சொன்னாக்கா, நாட்டினுடைய பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்று சொன்னால் நாட்டினுடைய பிரச்சனை என்பதை முதலாவது என்ன சொல்லிட்டானோ, நாட்டிலே பிரச்சனை என்ன? பொருளாதாரம் மட்டுமா பிரச்சனை?
நாட்டில் வந்துக்கிட்டு இன ரீதியான பிரச்சனை இருக்கிறதால தான் இன்று வரைக்கும் பொருளாதாரத்தை முன்னேற்ற முடியாமல் இருக்குது. நீங்கள் இந்த நாட்டில் இருக்கிற இன ரீதியான பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி எப்படி சொன்னாக்கா பாட்டின பொருளாதாரம் தானாக வளரும். அவன் அடிப்படை இன ரீதியான பிரச்சனை தான். இப்போ இனங்களுக்குள்ள இடையில் உள்ள ஒற்றுமையை தூண்டப்படும் சொல்ற நீங்கள் அந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வுன்னு தெரியாமலுக்கு தத்தளிக்கும் போது உங்களை கொண்டு எப்படி இந்த நாடு உருப்படும் நாங்கள் நம்ப முடியும்? நீங்கள் ஏதோ தேரியை சொல்றீங்க, தியரி கேட்கறதுங்களா இருக்கும், ப்ராக்டிக்கல் ரியாலிட்டியை, ப்ராக்டிக்கல் பாசிபிலிட்டியை, ப்ராக்டிக்கல் மெக்கானிசத்தை சொல்றீங்க இல்லையே, அதை உங்களுக்கு முடியாமல் இருக்குது. அதை கேட்கறதுக்காக தான் நாங்கள் உங்களை தூண்டுறோம். இருந்தால் உங்களுக்கு சொல்லுங்க, ஏற்றுக்கொள்ளக்கூடிய சொல்லுங்க, நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். இதைத்தான் நாங்கள் சொல்கிறோம் அவங்ககிட்ட. வெறும் தியரியை சொல்லி போட்டு நாங்கள் அப்படி செய்ய போகிறோம், இப்படி செய்ய போகிறோம், என்ன ரீதியாக ஒற்றுமை கொண்டு வர போகிறோம், நாங்கள் நாட்டில் பொருளாதாரம், நாட்டின் பிரச்சனை முதல்ல தீர்ப்போம். ஏன் நாட்டின் பிரச்சனை முதல்ல இருக்குன்னாக்கா அந்த நாட்டின் பிரச்சனை முதல்ல இருக்கிற நாட்டின் பிரச்சனை சொல்லுவோம் முதல்ல நீங்கள். அப்போ எங்களுக்கு நீங்கள் ஏதோ சொல்கிறீங்க வந்து நீங்கள் அவங்க இவ்வாறா தெளிவு இல்லாமல் இருக்கு, அவங்க மக்களை குழப்புறாங்கிறது தான் நாங்கள் அறிஞ்சு கொண்ட உண்மை.
முஸ்லிம் சமூகத்துடைய பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் முஸ்லிம் சமூகம் தனது பிரச்சனையை தீர்த்து கொள்வதற்காக வேண்டிய தனித்துவ கட்சி என்ற ஒரு கோட்பாட்டை உருவாக்கி அவர்களுடைய பிரச்சனைகளை முன்வைக்கின்ற ஒரு போக்கை அரசியலிலே கொண்டு வந்தது. இதுக்கு பின்னர் தான் எங்களுடைய வடக்கிலிருந்து முஸ்லிம்கள் வெளியேற்றப்பட்டார். அதிலிருந்து முஸ்லிம்களுடைய மீள்குடியேற்ற பிரச்சனை தற்பொழுது 30 வருடங்களை தாண்டி 40 வருடத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இந்த மீள்குடியேற்ற பிரச்சனைக்காக வேண்டி இப்பொழுது இருந்த அரசாங்கங்களிலே தலைவர் அஷ்ரஃபிலிருந்து ஃபீரில் அஷ்ரப், ரிஷாட் பதியுதீன் அனைவருமே நிறைய பேர் மீள்குடியேற்ற அமைச்சர்களால் நியமிக்கப்பட்டிருந்தார். முஸ்லிம் அமைச்சர்கள் மீள்குடியேற்ற அமைச்சர்களாக இருந்த பொழுது தீர்க்கப்படாத ஒரு பிரச்சனையை அனுரகுமார திசாநாயக்க வந்தால் தீர்க்க முடியுமா?
என்னை பொறுத்தவரையிலும் அவர் தீர்ப்பாரா இல்லையா என்று தீர்மானம் எடுப்பது அவர் உண்மையிலேயே எவ்வாறு இந்த பிரச்சனையை அணுகப் போகிறார் என்கின்ற தெளிவு கிடைக்கும் போது தான் கூற முடியும். என்னை பொறுத்தவரையிலும் என்கிட்ட இப்போது இருக்கிற அவரை பற்றி நான் அறிந்தவற்றை வைத்து கேட்டால் அவர் செய்யக்கூடிய வாய்ப்பு அவருக்கு ஒரு துளி அளவும் கிடையாது என்று தான் சொல்லுவேன்டாக்கா, அவர் அதை சொல்ல தெரியாததால தான் எங்களை ஒதுக்கி விட்டார். சொல்ல தெரிஞ்சிருந்தாக்கா எங்களை வச்சுக்கொண்டு அவங்கள எங்களை போல முற்போக்கு சிந்தனை உள்ளாக்கள், எங்களை போல நாட்டை முன்னேற்ற வேண்டும், இந்த நாட்டில் உள்ள இனங்களுக்கு இடையில வேறுபாடு இல்லாமாக்க வேண்டும், நாட்டை பலப்படுத்த வேண்டும் என்று நினைக்கிற எங்களை போல படித்தவங்களை, அறிவு ரீதியாக சிந்திக்கக்கூடியவங்களும் அவரை உள்வாங்கியிருப்பாங்க. உள்வாங்காம துரத்தி விட்டாங்கன்னாக்கா நாங்கள் இருந்தால், அதாவது பெரும்பாலான அரசியல்வாதிகளுக்கு ஒரு சிந்தனை உண்டு. என்ன, தன்னை விட அறிவியல் அறிவு கூடினவர், சிந்தனை ஆற்ற கூடினவர், கெப்பாசிட்டி கூடினவர் இருந்தார்கள் ஆபத்து. ஆகவே தன்னை விட அறிவு குறைஞ்சவர், தன்னை விட சிந்திக்க தெரியாததான் நமக்கு பக்கத்தில் வச்சுக்கொள்ளணும் என்கிற ஒரு பண்பு அநேகமான அரசியல்வாதி இருக்குது. அந்த பண்பை தான் நான் ஜேவிபிட்டையும் பார்க்குறோம். ஜேவிபி தன்னை விட அறிவியல கூடியவரை வச்சுக்கொள்ள விரும்பல. அதான் நாங்கள் கண்ட அறிவு, நான் கண்ட விஷயம். எனவே அந்த வகையில் நான் என்ன சொல்ல வரேன்னாக்கா, வடகிழக்கில் இருக்கிற முஸ்லீம்களுடைய மேல் குடியேற்ற விஷயத்தில் எங்களுடைய முஸ்லீம் எம்பிக்கள் அமைச்சராக இருந்த போதும் கூட சரியான தீர்வை பெற்றுக் கொடுக்காததுக்கான காரணம் எனக்கு நான் அறிஞ்ச வகையில் அந்த எம்பிமாருக்கு முஸ்லிம்களுடைய பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்கின்ற எண்ணம் இருக்கவில்லை. அவர்கள் அமைச்சர்களாக இருந்து இந்த சுகபோகத்தை அனுபவிக்க வேண்டும், தாங்கள் ஒரு மக்களின் தலைவராக பேர் வாங்க வேண்டும் என்கின்ற அந்த பேராசை தான் அவருடைய தொடர்ந்து எதிர்பார்ப்பாக இருக்குது. நான் உதாரணமாக சொல்கிறேன், நான் அண்மையில் சொல்லிக்கிறேன் பல இடங்களில் ஏண்டாக்கா முஸ்லீமில் வந்துக்கிட்டு கிட்டத்தட்ட 85% முஸ்லீம்கள். ஆனால் அங்கே இன்று வரைக்கும் ஒரு முஸ்லீம் டிஎஸ்ஸை போடாத இருக்குது. இது ஏன் என்று ரிசார்ட் இது வரைக்கும் எந்த கேள்வியும் கேட்காததான் இருக்காது. ஒரு பார்லிமெண்ட்ல இது வரைக்கும் ஒரு பெரிய பேச்சு பேசல. அது மாதிரி பல விடயங்களை வந்து பார்லிமெண்ட்டுக்கு வந்தாங்கன்னாக்கா சும்மா ஓடி பேசி போட்டு சில விஷயங்களை பேசுகிறாங்க. பேசி போட்டால் உள்ளுக்கு போய் உண்மையில இருந்த பிரச்சனைகள் இருந்தால் தான் அவளுக்கு பேசி பேசி அரசியல் செய்ய முடியும்னு நம்புறாங்க. ஆக பிரச்சனைகளை தீர்ப்பது முஸ்லீம் அரசியல்வாதிகளின் முடிவாக இருந்ததாக நாங்கள் ஒருபோது அவதானிக்கவில்லை. இதனால தான் எங்களை போல ஆட்கள், முற்போக்கு சிந்தனை உள்ளவர்கள், படித்தவர்கள், நேர்மையானவர்கள் ஒரு கட்டுக்கோப்பான ஒரு புதிய அரசியல் கலாச்சாரத்தை உருவாக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு நாங்கள் வர ஆசைப்படுறோம். அப்ப இந்த நிலையில நாங்கள் உண்மையிலேயே இருக்கின்ற முஸ்லீம் அரசியல்வாதிகளுடன் சேர்ந்து பயணிக்காமல் ஒரு தனியான பாதையில் முஸ்லிம்களுடைய ஒரு எளிமையான ஒரு ஊழலற்ற ஒரு இஸ்லாமிய பண்புகளுக்கு உட்பட்ட முடியுமானவரை உட்பட்ட ஒரு நேர்மையான கலாச்சார அரசியலை ஆரம்பிக்க வேண்டும் என்பதால் நாங்கள் யாரிடம் சேராமல் இன்று வரைக்கும் நாங்கள் தனியத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் இந்த அடிப்படையில் நான் என்ன சொல்ல வரோம்னாக்கா, இந்த முஸ்லீம் கட்சிகள் இதுவரை காலமும் வடக்கிலோ கிழக்கிலோ அமைச்சர் பதவிகளை வாங்கி வைத்துக்கொண்டு அவர்களுடைய அரசியல் கட்சியில் மக்களை உசுப்பேத்துகின்ற எமோஷனலான கருத்துக்களை கூறிக்கொண்டு அவர்கள் அரசியலை செய்து அவர்கள் ஒரு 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 அவங்கள அரசியலை செய்து கொண்டிருக்கிறாங்களே தவிர, ஆனால் முஸ்லிம்களுக்கு தேவையான முஸ்லீம்களுக்கு செய்ய வேண்டிய ஒரு அரசியல் செய்யவில்லை. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ் தரப்பு வந்துக்கிட்டாங்க, விரும்பியோ விரும்பாமல் அவங்க எதிர்கட்சியில் இருந்து கொண்டு அந்த மக்களுக்கு நிறைய சாதிச்சு போட்டாங்க. உரிமை ரீதியாகவும் சாதிச்சுக்கிறாங்க, மற்றது அவங்களோட அரசியல் சாதிச்சுக்கிறாங்க.
அரசியல்
ஆனால் எங்கடா ஒன்றும் சாதிக்கல, அபிவிருத்தியும் இல்லை, வேலை வாய்ப்பும் இல்லை, உரிமையை இழந்தது அமைச்சம் எங்களுக்கு. நான் உரிமையை புறவும் இல்லை, நிறைய உரிமை இழந்திருக்கிறோம். நாங்கள் நிறைய உரிமை இழந்திருக்கிறோம், கலாச்சார உரிமை இழந்திருக்கிறோம், எங்கள் சமய ரீதியாக உரிமை இழந்திருக்கிறோம். இப்போ கூட வந்துக்கிட்டு சொல்லப்படுவது எத்தனை ஆயிரம் ரூபா வந்துக்கிட்டு வந்து வந்து இறக்குமதியாக கிடைக்க நம்ம அதை கிளியர் பண்ண இல்லாமல் கிடக்குன்னு சொல்லி ஆனால் தடை நீக்கப்பட்டு விட்டு சொல்லப்படுது. இப்படியான பல விஷயங்களுக்கு தான் அவங்க கொடுத்தோம். அதே மாதிரி நாங்கள் அந்த கொரோனா காலத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, கொரோனா காலத்தில் கொரோனா மையத்தை பற்ற வைக்க தேவையில்லை, அதை நிலத்தின் கீழால் அல்லது நீரின் கீழால் பரவ முடியாது என்று சொல்லி ஒரு ரிசர்ச் பேப்பரை கிட்டத்தட்ட 10 பக்கம் கொண்ட ரிசர்ச் பேப்பரை தயாரித்து வெளியிட்டு தான் நான் நிறைய அறிவு ரீதியான சயின்டிஸ்டுகளுக்கெல்லாம் அனுப்பினேன் அந்த பேப்பரை. அதை பார்த்துட்டு அப்ரிஷியேட் பண்ணிருந்தாங்க. அதாவது இந்த மையத்தை பற்ற வைக்க ஆரம்பிக்கிறதுக்கு முதல்லையே நான் அந்த ரிசர்ச் பேப்பரை அவுட் ஆகிட்டேன் நான். அதாவது இதை பற்ற வைக்க தேவையில்லை, இதனால பரவாத ஒரு நாளும் இந்த மெத்திக்கா சொல்றதெல்லாம் பச்சை பொய் என்கிற விஷயத்தை நான் பற்ற வைக்கிறது முதல்ல சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். இப்போ இவ்வாறான விஷயங்கள் நாங்கள் செஞ்சது வந்துக்கிட்டு இந்த சமூகத்துக்காக எங்களால் ஏழுமான அறிவு சார்ந்த கண்ட்ரிபியூஷன். ஆனால் அதை பயன்படுத்த எங்களுடைய அரசியல்வாதிகள் முன் வரல.
பெரிய கவலை. அவ்வாறான பல விஷயங்களில் நாங்கள் என்ன சொல்ல வரோம் சொன்னாக்கா, முஸ்லீம் சமூகத்தினுடைய உண்மையான தேவையில கரிசனை கொண்ட தலைவர்களாக எங்களோட முஸ்லீம்கள் இல்லை, இருக்கல, அது நிரூபிக்கிற ஒரு இடத்துலையும். ஆனால் மக்கள் எங்களை போன்றவர்கள், எங்களோட ஏனமான நாங்கள் சிவில் அமைப்பாளர், நாங்கள் சிவில் சமூகம், நாங்கள் அரசியல் சமூகம் இல்லை. எங்களை பாதுகாப்பற்ற நிலையிலும் கூட நாங்கள் பல விடயங்களுக்கு குரல் கொடுத்தோம். அந்த காலத்தில் கோட்டாவுக்கும் மைந்தைக்கும் கடிதம் அனுப்பின, அதாவது இந்த மையத்தை பத்தவர் நிப்பாட்டுங்க ரெண்டு பப்ளிக்காக கடிதம் அனுப்பின ஒருவர் தான் நான். அந்த வகையில் நாங்கள் தெளிவாக சொல்கிறோம், எங்களால் இயலுமான கெப்பாசிட்டிக்குள்ள எங்கள் சமூகத்துக்கு நாங்கள் என்ன செய்வோம் செஞ்சுக்கிறோம். ஆனால் அதை வந்து செய்யல. அது மட்டும் இல்லை, ஈவன் இந்த யாப்பு மாற்ற போகிறாங்க, புதிய யாப்பு எழுத போகிறாங்கன்னு சொல்லிக்கிறாங்க. அதில் நாங்கள் நல்லாட்சி அரசாங்கத்தில் கூட, கடந்த கோட்டாபய அரசாங்கத்தில் கூட, அலிசை பிரைம் மினிஸ்டர் அமைச்சுக்குள்ள நாங்கள் இந்த யாப்பு ப்ரொப்போசல் நாங்கள் ஒரு கம்ப்ரிஹென்சிவான கான்ஸ்டியூஷனல் ப்ரொப்போசல் நாங்கள் சப்மிட் பண்ணாங்க. அந்த மாதிரி முஸ்லீம்களுடைய பிரச்சனையை சரிவர ஆராய்ஞ்சு எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க வேணுங்கிற அடிப்படையில் யாப்பை எழுத வேணும்னு ஒரு கம்ப்ரிஹென்சிவான ஒரு கான்ஸ்டியூஷனல் ப்ரொப்போசல் அல்லது யாப்பு திருத்த பிரேரணை அனுப்பினா நாங்கள் தான், அது எங்கள் அமைப்பு தான். அவ்வாறு பல விஷயங்கள் நான் செஞ்சுக்கிறாங்க. ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி இந்த யாப்பு திருத்தப்படலை, இல்லை மாற்றப்படலை, நம்ம இது வரைக்கும் அப்படி இருக்குது. அவ்வாறான விஷயங்களில் நாங்கள் சொல்கிறோம் என்னென்னு சொன்னாக்கா, இவ்வாறான கண்மூடித்தனமாக முஸ்லீம்களோட எமோஷனை மட்டும் தூண்டிக்கொண்டு அரசியல் செய்கின்ற எங்களுடைய முஸ்லீம் அரசியல்வாதிகளை முஸ்லீம்கள் தெரிவு செய்யாமல் எங்களை போன்ற படித்தவர்களை நேர்மையானவர்களை தெரிவு செய்ய இந்த மக்கள் முன்வருவார்களாக இருந்தால், குறிப்பாக அவர்கள், அதாவது இந்த இருக்கின்ற முஸ்லீம் அரசியல்வாதிகள் பணத்தை இறைத்து, அதாவது காசை போட்டு மீனை போட்டு மீனை பிடிக்கிற மாதிரி காசை போட்டு அவங்க வாக்கெடுத்து உள்ளுக்கு வராங்க. நாங்கள் அப்படி இல்லாமல் உண்மையை சொல்லிக்கொண்டு, எங்களோட காசு இல்லை, பணம் இல்லை, கள்ள காசு உழைக்க இல்லை, நாங்கள் அண்டண்டைக்கு உழைச்சி வாழ்கிற ஒரு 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 படித்த சமூகத்தை நான் வாழ்ந்து மாதிரி எங்கிட்ட பணத்தை எதிர்பார்க்காதீங்க, எங்களை நம்பி ஓட்டு போட்டு நாங்கள் அடுத்த முறை தேர்தலுக்கு இன்ஷா அல்லாஹ் வருவோம், நம்பி ஓட்டை போட்டீங்கன்னு சொன்னாக்கா நிச்சயமாக அல்லாஹ்வோட கிருபையை கொண்டு அல்லாஹ்வோட உதவியை கொண்டு நாங்கள் எங்களால் முடியுமான அனைத்தையும் இந்த நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் இனம் மதம் என்று பார்க்காமலுக்கு எல்லாருக்கும் நாங்கள் சரியாக செய்யக்கூடிய ஒரு நிலைமையை உருவாக்க நாங்கள் போராடுவோம். அமைதியான வழியில் நாங்கள் எங்களுடைய முயற்சியை முன்னெடுப்போம் என்று நாங்கள் உறுதிபட கூறிக்கொள்கிறோம்.
தேர்தலில் இருக்கின்ற குழப்பமான நிலைமையை மிகவும் தெளிவாக எங்களுக்கு விளங்கப்படுத்தினார் மதிப்புக்குரிய டாக்டர் சட்டத்தரணி YLM Yusuf அவர்கள். மூன்று கட்சிகளிலுமே இருக்கின்ற முஸ்லிம்கள் சார்ந்திருக்கின்ற மூன்று கட்சிகளிலுமே இருக்கின்ற சாதக பாதகங்களை அவர் விலாவாரியாக எடுத்து காட்டினார். தீர்மானிக்க வேண்டியது உங்கள் பொறுப்பு, அல்லது இதுக்கு பதிலளிக்க வேண்டியது இருந்தால் அதுவும் உங்களுடைய பொறுப்பு. யாராவது இதுக்கு பதிலளிக்க விரும்பினால் எங்களை தொடர்பு கொள்ளலாம். டாக்டர் யூசுஃபை நாங்கள் அழைத்து வருவோம், நீங்கள் அவருடன் கலந்துரையாடலாம். அதற்கான வாய்ப்பை நாங்கள் வழங்க காத்திருக்கிறோம் என்று கூறி இந்த நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம்.
உயர்கல்வித்துறையில் 15 வருடங்களை நிறைவு செய்த பம்பலப்பிட்டிய அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸில் புதிய வகுப்புகள் ஆரம்பம். முன்பள்ளி ஆசிரியர் பயிற்சி நெறி, உளவியலும் உளவளத்துணையும், கணனி, ஆங்கிலம் மற்றும் முகாமைத்துவ பாடநெறிகளுடன் HND, degree, masters வரையான பாடநெறிகள் இலங்கை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினால் அங்கீகரிக்கப்பட்டு கல்வி அமைச்சின் கீழ் மூன்றாம் நிலை தொழிற்கல்வி ஆணைக்குழுவினால் பதியப்பட்ட அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸ். மேலதிக விவரங்களுக்கு 0765 204 604 www.amazoncollege.lk.